ஜாதூ குதிரை மற்றும் மர்மமாய் உள்ள இளவரசி. ஒரு காலத்தில் வித்யாலோகா என்ற ஜாதூ உலகத்தில் அழகிய ஒரு இளவரசி வாழ்ந்தாள். அவளின் பெயர் அமர்தா. அவள் பிறந்ததிலிருந்தே வானம் மேகமில்லாமல் இருந்தது. காரணம். அவள் உடலில் ஒரே ஒரு சாபம் இருந்தது. அவளுக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைத்தால் மட்டும் அந்த சாபம் நீங்கும். அமர்தா அதிக நேரம் அரண்மனையில் தனியாக இருந்தாள். நண்பர்களும் இல்லை, உறவுகளும் இல்லை. ஆனால் ஒரு நாள் அரண்மனை வளாகத்தில் ஒரு மாயமான குதிரை தோன்றியது. அதன் தோல் வெள்ளையிலும் வெளிச்சமாக இருந்தது. கண்களில் விண்மீன்கள் போன்ற ஒளி. அந்தக் குதிரையின் பெயர் விரோ. விரோ பேசக்கூடிய ஜாதூ குதிரை. அது அமர்தாவிடம் ஒரு ரகசியம் கூறியது. விடப்பெரிது, நீ ஒரே ஒரு பயணத்தை பூர்த்தி செய்தால். உன் சாபம் முற்றிலும் நீங்கும். ஆனால் அந்த பயணம் மிக அபாயகரமானது. நீ தயார் தானா? அமர்தா தயங்கியிருந்தாலும் விடையளித்தாள். நான் தயார்தான். உன்னோடவே வர்றேன். விரோ இளவரசியை முதலில் அழைத்துச் சென்றது மாயக்காடு என்ற இடத்திற்கு. அங்கே பேய்கள், பாம்புகள், திடீரென விழும் மரங்கள் அனைத்தும் சோதனைக்காக இருந்தன. அமர்தா தனது மனவலிமையால் அனைத்தையும் தாண்டினாள். அவளின் ஒவ்வொரு உண்மைச் செயலும் குதிரையின் சக்தியை அதிகரிக்க செய்தது. விரோவும் மேலும் மாயங்களை உருவாக்கி அவளை பாதுகாத்தது. அவர்கள் அடுத்ததாக சென்ற இடம் கனவுக் கிராமம். அங்கே மக்கள் அனைவரும் கனவில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களின் கனவுகளை மட்டும் உண்மை என நம்பியவர்கள். இங்கே அமர்தா ஒரு இளைஞனைக் கண்டாள். அவன் பெயர் அர்ஜுன். அவனும் சாபமடைந்தவனாக இருந்தான். அமர்தாவும் அர்ஜுனும் சிறிது நாட்களில் ஒருவர்மேல் ஒருவர் காதல் கொள்கிறார்கள். ஆனால் விரோ எச்சரிக்கிறான். இது உண்மையான காதலா அல்லது கனவுக்குளிருந்த மாயமா? அமர்தா தன் உணர்வுகளை சோதிக்கிறாள். இறுதியில் உண்மை தெரிந்ததும் கனவுக் கிராமம் உடைந்து விடுகிறது. மக்கள் விழித்து வருகின்றனர். அர்ஜுன் மட்டும் காணாமல் போகிறான். இப்போது கடைசி பயணம். அவர்கள் சென்றது இருண்ட அரண்மனை. அங்கே ஒரு மர்மமான பெண் காத்திருந்தாள். அவள்தான் அமர்தாவின் சாபத்தை விதித்த மாயதேவி. மாயதேவி சொல்கிறாள். நீ உன் உண்மையான இருதயத்தை காண்பிக்க வேண்டும். அப்போதுதான் சாபம் நீங்கும். அமர்தா தனது மனதின் எல்லா உணர்வுகளையும் வெளியிடுகிறாள். தனிமை, தாயின் நினைவுகள், நம்பிக்கைகள், கனவுகள். விரோ அருகே நின்று கண்ணீர் விடுகிறான். அந்த தருணத்தில் ஒளி பறந்து செல்லும். சாபம் முற்றிலும் நீங்குகிறது. அமர்தா ஒரு ஜாதூ இளவரசியாக மாறுகிறாள். விரோ ஒரு அழகிய வானத்தை கொண்ட பறக்கும் சேவலாக மாறுகிறது. அமர்தா மீண்டும் வித்யாலோகா ராஜ்யத்திற்கு திரும்புகிறாள். மக்களின் வாழ்த்துகளுடன் உண்மையான இளவரசியாய் சிங்காசனத்தில் அமர்கிறாள். அந்த நாள் இரவில் அவளது அறையில் ஒரு குரல். நீ என்னை மறந்துவிட்டாயா? அது அர்ஜுனின் குரல். அவன் கனவு கிராமத்தில் இருந்து விடுபட்டு வந்துள்ளான். இப்போது இருவரும் சேர்ந்து ஒரு புதிய யுகத்தை தொடக்கிறார்கள். உண்மையும் காதலும் ஜாதூவும் கலந்த ஒரு யுகம்.
அமர்தா சிங்காசனத்தில் அமர்ந்த ஒரு வாரத்துக்குள், வித்யாலோகாவில் முழு நாடும் அவரது ஜாதூ திருமணத்தை கொண்டாடத் தயாரானது. அர்ஜுனும் இப்போது ஒரு வீர இளவரசனாக அமர்தாவின் பக்கத்தில் இருந்தான். ஆனால் அந்த திருமண நாளிலேயே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. முற்றுப்புள்ளி. திருமண வைபவம் நடந்து கொண்டிருந்தபோது, வானத்தில் இருந்து ஒரு கருப்பு மேகம் இறங்கியது. அதிலிருந்து வெளிவந்தது கரிசூரி, மாயதேவியின் சகோதரி. அவளது கண்களில் நெருப்பு, கையில் ஒரு அரக்க கத்தி. உன் சாபம் நீங்கினாலும் என் சாபம் இன்னும் நிலவுகிறது. இளவரசியே, நீ மகிழ்ந்தால் நான் அழிய வேண்டிய சாபத்தில் இருக்கிறேன். அவள் இளவரசியை தாக்க விரும்பினாள், ஆனால் ஜாதூ குதிரை விரோ தன்னை உயிராக இடைக்காலமாக வைத்தது. கரிசூரி விரோவை காயப்படுத்திவிட்டு காணாமல் போனாள். விரோ மெதுவாக மாறி வருகிறது. அவன் சக்திகள் சிதறுகின்றன. அமர்தா, என் நேரம் முடிகிறது. ஆனால் நான் உனக்கு ஒரு புதிய பாதையை திறக்கிறேன். அவன் இறுதியாக தன்னுள் இருக்கும் அழியா சக்தியை அமர்தாவின் இதயத்துக்குள் செலுத்துகிறான். அந்த நிமிஷத்தில் அமர்தா உடல் முழுவதும் ஒளியால் பிரகாசிக்கிறாள். அமர்தா இப்போது ஜாது ராணி ஆகிறார், ஒரு புதிய சக்தி, அழியாத காதல் சக்தி, அது எதையும் மீட்டு முடியும். ஆனால் அந்த சக்தியை பயணப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய பயணம் அவசியம். அர்ஜுன், நாம் எங்க போறோம்? அமர்தா, விரோவின் ஆத்மா அமைதியாக இருக்க வேண்டுமெனில், நாம் அவனை வாழ்த்திய கிராமத்திற்குச் செல்லனும் அந்தர்வனம். அமர்தா, அர்ஜுன் மற்றும் சில நம்பிக்கையான சிப்பாய்கள், விரோவின் ஆத்மா அமைதியடையவும். கரிசூரியின் பழைய சாபம் முற்றிலும் தீரவும், அந்தர்வனம் என்ற மர்ம வனத்திற்குள் பயணம் செய்கிறார்கள். அந்த வனம் சாதாரண இடமல்ல. அதில் உயிரில்லாத மரங்களும். பேசும் காற்றும். ஒவ்வொரு இரவிலும் வானில் எழும் ஒரு பசுமை நிலவு, அது ஒரு நாளைக்கு ஒருமுறை யாராவது ஒருவரது நினைவுகளை மீட்டளிக்கிறது. அவர்கள் வனத்தில் சில மரங்களின் அருகே வந்தார்கள். ஒரு பழைய மரம் பேசத் தொடங்கியது. விரோ, அவன் இங்கே பிறந்தவன். இவ்வனத்தில் ஒரு மாயமகனாக வளர்ந்தவன். ஆனால் அவன் உயிரை விட்ட நாளிலிருந்து, இந்த வனம் மெதுவாக சாவதற்குள் நுழைந்து விட்டது. அமர்தா கண்களில் நீர். அவள் விரோவின் உண்மை வரலாற்றைப் பற்றி கேட்க விரும்புகிறாள். விரோ மனிதன் தான். அவன் ஒரு வீரமறைஞர். ஆனால் ராஜராஜன் என்பவரால் அவன் மேல் சாபம் இடப்பட்டது. நீ ஒரு குதிரையாகவே பிறந்து, உன் உயிரைப் பெருமை கொண்டவருக்காகவே தியாகம் செய்ய வேண்டும் என்ற சாபம். அமர்தா அதிர்ச்சி அடைகிறாள். அவனோடு வாழ முடியும் நபர். அவன் சாபத்தை களைந்து மீண்டும் மனிதனாக மாற்றக்கூடிய ஒரே மனிதி நீதான் அமர்தா. அந்த வனம் ஒரே ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. விரோவின் ஆத்மாவை மீட்டெடுக்க முடியுமா? என்பதே இப்போது கதையின் மையம். அமர்தா வனத்தின் நடுவில் இருக்கும் நினைவு நீர் என்ற மந்திர குளத்தில் இறங்கி, தனது இதயத்திலிருந்து விரோவின் எண்ணங்களை வெளியிடுகிறாள்.
அவளது கண்ணீருடன் இணையும் நீர்நுரை விரோவின் உருவத்தை மெதுவாக வடிவமைக்கத் தொடங்குகிறது. விரோ மெதுவாக மனித வடிவில் தோன்றுகிறான். அழகிய நீண்ட கூந்தல், முகத்தில் ஒளிரும் ஸ்கார்ஸ். ஆனால் கண்களில் பார்வை மென்மையுடன் கூடிய துன்பம். அவன் கீழே விழுகிறான். அமர்தா அவனை அணைத்துக்கொள்கிறாள். நீ மட்டும் இல்லை விரோ. நாம இரண்டு பேரும் உயிரோடு இருக்கணும். அவள் அவனை முத்தமிடுகிறாள். வனம் முழுவதும் ஒளி பரவுகிறது. மரங்கள் மீண்டும் உயிர் பெறுகின்றன. ஒரு கனவில். அமர்தா திருமணத்துக்குப் பிறகு இரவு தூங்கிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு கனவு. அழகான ஒரு பெண், கருப்பு ஆடையில், நீண்ட கூந்தல், சோக கண்கள். நீ என் சகோதரி, ஆனால் நீ என்னை மறந்துவிட்டாய். நீ மட்டும் அல்ல. விரோவும் என் காரணமாக சாபமடைந்தான். நீங்கள் வாழ வேண்டுமானால் ராக்னோர் வந்து விட்டான். அமர்தா அலறி விழிக்கிறாள். உடனே அர்ஜுனும் விரோவும் ஓடி வருகிறார்கள். அந்த நாள் மாலையில் வானத்தில் இருந்து வானத்தை கலக்கும் முழக்கம். நான் ராக்னோர். இருளின் நாயகன். நீண்ட காலமாக என் சக்திகளை அடக்கியவர்கள் மீண்டும் உயிர் பெற்றுள்ளனர். இப்போது என் பழிவேட்டை தொடங்கும். ராக்னோர் ஒரு நாக மனிதன், கரிசூரியின் கூட்டாளி. முன்னே சக்திவாய்ந்த அரக்கனாக இருந்தான். ஆனால் விரோவால் சுடப்பட்டு நிழலுக்குள் சிக்கிக்கொண்டிருந்தான். அமர்தா விரோவை நேரில் எதிர்கொள்கிறாள். விடப்பெரிது, நீ மனிதனாக வந்த பிறகு உன் மாய சக்திகள் ஒழிந்துவிட்டதா? இல்லை. அவை ஒளிந்து விட்டது. ஆனால் நான் மீண்டும் பயிற்சி பெற வேண்டும். ராக்னோரை எதிர்க்க எனது மூல சக்தி வேண்டியது அவசியம். அமர்தா விரோவிற்கு வழிகாட்ட ஜாதூ மந்திரக் குகையிற்குச் செல்கிறார்கள். அங்கே ஒரு பழைய ஆயுதம் கிடைக்கிறது. நட்சத்திரச் சக்கரம், விரோவின் முன்னாள் சக்தியின் வடிவம். அமர்தா கனவில் கண்ட பெண் மாதேவி, கரிசூரியின் இளைய சகோதரி, ஆனால் நல்லவள். அவள் ஒரே ஒரு இடத்தில் சிக்கியிருக்கிறாள். கருப்பு கண்ணாடி அரண்மனையில். அவள் சொல்கிறாள். நான் வந்துவிட எனக்கு உதவுங்கள், என் ஆத்மாவை விடுவிக்க வேண்டும். என் சகோதரி கரிசூரி மட்டும் இல்லை, ராக்னோர் அவளையும் சாபித்தான். அமர்தா, விரோ, அர்ஜுன் மூவரும் சேர்ந்து மாதேவியை மீட்க கண்ணாடி உலகத்திற்குள் நுழைகிறார்கள். அங்கே ஒவ்வொரு சுவரும் ஒருவர் சிந்திக்கும் நினைவுகளால் உருவானது. அமர்தாவின் தாயார், விரோவின் முன்னாள் உயிர், அர்ஜுனின் போர் நாட்கள் எல்லாம் அவர்களை மயக்க செய்கின்றன. கண்ணாடி நிழல், இங்கே நினைவுகள் உயிர் பெறும். யாரும் உண்மையைக் காண முடியாது. மாதேவி ஒரு பெரிய கண்ணாடிக்குள்ளாக மாயமாக அடைக்கப்பட்டிருக்கிறாள். அவளை விடுவிக்க வேண்டுமெனில் யாராவது ஒருவர் தங்களுடைய மனதிலுள்ள உண்மையான பயத்தை ஒப்பு கொள்ள வேண்டும். அமர்தா கூறுகிறாள். நான் என் பெற்றோர்களை இழந்த நாளிலிருந்து எனது உள்ளத்தில் பயமாக இருந்தது. நான் ஒருபோதும் உண்மையான மகிழ்ச்சியோ, உண்மையான காதலோ பெற மாட்டேன் என்று.
அந்த நிமிஷத்தில் கண்ணாடி உடைக்கிறது. மாதேவி வெளியில் வருகின்றாள் ஒளி கொண்டு. அவசரமாக ராக்னோர் தனது நாக உருவத்துடன் தோன்றி அனைத்து கதாநாயகர்களையும் தாக்குகிறான். விரோ தனது நட்சத்திர சக்கரத்தை துரத்துகிறான் ஆனால் இது போதாது. அமர்தா தனது மூல மந்திர சக்தியை பயன்படுத்தி அன்பு பந்தம் என்ற மாய வலை ஒன்றை உருவாக்குகிறாள். அந்த வலை ராக்னோரைக் கட்டிப் போடுகிறது ஆனால் அவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறான். என் சாபம் இன்னும் ஒருவருக்குள் தங்கியிருக்கிறது நானும் ஒரு காலத்தில் காதலன்தான். அவன் கண்களில் ஒளி ஒன்று தோன்றுகிறது. மெதுவாக அவன் உடலும் நிழலும் கரைந்து விடுகிறது. மாதேவி தற்போது ஒரு அழகு மந்திரக் குருவியாக மாறுகிறாள். அமர்தா மற்றும் அர்ஜுன் திருமணம் செய்கிறார்கள் இப்போது உண்மையான மகிழ்ச்சியுடன். விரோ ஒரு மனிதராகவே வாழ்கிறான் ஆனால் இப்போது அவன் ஒரு ஜாதூ குதிரைகளை உருவாக்கும் கலைஞராக மாறுகிறான். வித்யாலோகா முழுக்க சாந்தி நிலவுகிறது. அமர்தா. காதல் என்பது ஒரு சாபமாக தோன்றினாலும் அதில் மறைந்திருப்பது ஒரு தீர்வும் ஒரு மறுபிறவியும். அமர்தா, விரோ, அர்ஜுன், மாதேவி நால்வரும் சேர்ந்து ஒரு புதிய மந்திர உலகத்தை உருவாக்குகிறார்கள். அந்த உலகத்தில் உண்மை, நினைவு, காதல் மூன்றும் அழியாத சக்திகளாக வீற்றிருக்கின்றன.